வேலூரில் முக்கிய பகுதியான காந்தி ரோடு, பாபுராவ் தெரு பகுதியில் உள்ள தெருக்களில் பொதுமக்களிடம் வாக்குகளை சேகரித்தார் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி தலைவர் மற்றும் நடிகர் மன்சூர் அலிகான். இதில் அப்பகுதி பொதுமக்கள் மன்சூர் அலிகான் உடன் புகைப்படம் மற்றும் செல்பிகள் எடுத்துக் கொண்டு மகிழ்ந்தனர். பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் கூறியதாவது:
நமஸ்தே, நமஸ்கார், சச்ரேகால். சச்ரேகால்னா சிக் பாய், சீக்கியர்கள் சொல்லுவது. சொல்லுங்க ஐயா.
சார், இப்போ நேற்றுலேருந்து திமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ஆமாம் ஐயா.
இதில் அமைச்சர் துரைமுருகன் வந்து அன்னைக்கு போகிற இடத்துல எல்லாம் அழுது கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுற மாதிரி ஒரு இது.
துரைமுருகன் அழுகிறார்களா? பெரியவர், அவரெல்லாம் அழக்கூடாது. அவர் சிரிக்க வைப்பதற்காக பிறந்தவர். சட்டசபையிலே எல்லாரையும் சிரிக்க வைப்பார். பெரியவர் அழுக வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அங்கே அந்த அரவிந்த் கெஜ்ரிவாலெல்லாம் தூக்கி உள்ளே போடுறாங்க இல்லையா, அதனால் அவருக்கு தன்னோட மகனையும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்களோன்னு பயந்துருக்கார் போல். அப்படிலாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியா என்பது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அது இன்றைக்கி ஒரு குரங்கு கையில் கிடைச்ச பூமாலையாக சின்ன பின்னமாக ஆக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இது எல்லாரும் ஏற்புடைய கருத்து தான் இது. இப்போ வந்து ஒரு பிரதமர் வந்து இடுப்புக்கு கீழே குனிஞ்சு கீழே குனிஞ்சு இங்கே கும்பிட்டு போடுறாருனாவே அவர் அங்கே எல்லாம் செட் பண்ணிட்டு வந்துட்டாருன்னு தெரியுது. ஒரு பிரதமருங்கிறவர் இந்திய துணைக்கண்டத்தின் மாபெரும் பிரதமர், அவருக்குன்னு இருக்கிற ஒரு கெத்தில் இருக்கணும். ஆனால் அவர் 1000 போலீஸ்கள், 1000 இராணுவ படை, இராணுவ ஹெலிகாப்டரில் தான் இங்கே வந்து இறங்குறார். 1975ல் அதே இராணுவ ஹெலிகாப்டரில் இந்திரா காந்தி வந்தாங்கங்கிறதுக்காக அவங்கள டிஸ்மிஸ் பண்ணாங்க. அது உண்மையான ஜனநாயகமாக இருந்துச்சு. இவர் தூக்கி டிஸ்மிஸ் பண்ணணும், தூக்கி உள்ளே போடணும். பள்ளி குழந்தைகளையெல்லாம் வந்து பேரட் எடுக்க வச்சு ரோட் ஷோ நடத்துகிறாரு. ஒரு பெரிய பிரதமர், 10 வருஷம் ஆண்டுட்டுருக்கிறவர், இங்கே நடக்கிற ஒரு தேர்தலுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து ரோட் ஷோ பண்ணுறாருன்னா அதுக்கான அவசியம் என்ன? இதெல்லாம் நீங்கள் கேட்கணும். இது தேர்தலுங்கிற பேரில் ஒரு அவரே சொல்லியிருக்கிறார், இது வந்து மிகப்பெரிய தேர்தல் திருவிழா. அந்த திருவிழாவில் அவர் தான் பஃபூன், அவர் தான் காமெடியன், அவர் தான் ஹீரோ, அவர் தான் வில்லன், அவர் தான் சிங்கத்து தலையில் வாயை கொடுக்குறவர், அவர் தான் குதிரை ஓட்டுறவர், அவர் தான் அங்கே வந்து அந்த இடத்துல பல்ட்டி அடிப்பாங்களே கோவணம் கட்டிக்கிட்டு, இந்த பார்லேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே. ஏண்டா குத்தி வச்சுட்டார், 400 தொகுதிகளில் நாங்கள் ஜெயிச்சிட்டோன்ட்டார். இப்போ இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, அதாவது தேர்தல் நிஜமாகவே நடக்கிற மாதிரி ஒரு ஃபாலோ பண்ணோம் இல்லையா, இந்த அப்போது பிச்சை போடுற மாதிரி அங்கங்கே நீங்களும் என்ன ஜெயிச்சுக்கோங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க, திமுக கொஞ்சம் இடம் வாங்குச்சு, நான் இங்கே ஜெயிக்கிறேன், இந்த மாதிரி என்ன இங்கே பார் அவங்களும் என்ன தில்லு முள்ளு பண்ண வந்தாங்க, அந்த மாதிரி சொல்கிறதுக்காக இது ஒரு நாடக தேர்தல் தான்.
சார், அதே மாதிரி நேற்று அதிமுக முன்னாள் அமைச்சர் வந்து விஜயபாஸ்கர் வீட்டில் ரைடு, அதே மாதிரி திமுக ஜி ஸ்கொயர்ல நேற்று ரைடு போயிருக்கு.
உங்களுடைய நேற்று விஜயபாஸ்கர் நேற்று அமலாக்கத்துறையால் டெல்லி முதலமைச்சர் கைது செய்யப்பட்டிருக்காரு.
அதாவது
அது குறித்து
அதுதான் மிகப்பெரிய கொடூரம் தான் இது. இவர் வந்து இத்தனைக்கு அயோத்தி கோயிலுக்கெல்லாம் அவர் போனார். அவர் அனுமான் சாலிசா அதெல்லாம் பயங்கரமான இந்து பக்தர் அவர். இப்போது சிஏஏ போராட்டத்தப்ப மிகப்பெரிய ஒரு அந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எல்லாம் அவருக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அந்த மை காயறதுக்கு முன்னாடி டெல்லியில் மிகப்பெரிய ஒரு அராஜகத்தை நூற்றுக்கணக்கான பேரை கொலை பண்ணி சிதைச்சாங்க. அது இன்னும் ஆறல. அந்த தேர்தல் மை காயறதுக்கு முன்னாடி இதே பிஜேபி கவர்மெண்ட்டு அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டுச்சு. அவர் அரவிந்த் கெஜ்ரிவாலால் ஒன்றும் பண்ண முடியல. 2 ஸ்டேட் ஆண்டுக்கிட்டு இருக்கிறவர் இருந்தாலும் எங்கே பஞ்சாபையும் சேர்த்து ஆள்றார். ஒரு சாதாரண மனுஷன் ஒரு விளக்குமாற பிடிச்சிக்கிட்டு, அதுதான் அவர் சின்னம். டெல்லி ஆண்டுக்கிட்டு இருக்கார். டெல்லி ஆண்டுகிட்டு இருக்க ஒரு சிஎம்மை இந்த அளவு திருட மாதிரி கொண்டு போய் பிடிச்சி தள்ளி பண்ணுறாங்க அப்படின்னா இது அராஜகத்தின் உச்சக்கட்டம். புரியுதுங்களா? அவர் வந்து அங்கே ஏழைகளுக்கு மின்சாரத்தை இலவசமாக தர்றார் அரவிந்த் கெஜ்ரிவால். மின்சாரம் இலவசம், கல்வி இலவசம், முழுக்க முழுக்க உயர்தர கல்வி, தண்ணி இலவசம், அப்புறம் இந்த விவசாயிகளுக்கான அந்த கரண்ட் இலவசம், படிப்பு இலவசம், மருத்துவமும் முழுக்க இலவசம். இவ்வளவே பஞ்சாப்லேயும் நிறைவேற்றுறாரு, அங்கேயும் நிறைவேற்றுறாரு. இந்த கபோதி பயலுக இங்கே வந்து என்னென்ன பண்ணிகிட்ருக்கானுன்னு பாருங்கள். ஏமாத்து வேலை இது, அராஜகம், அது கண்டிக்கப்பட வேண்டியது.
கேப்டன் இல்லாம இந்த தேர்தலை நாங்க சந்திக்கிறோம்ட்டு பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க.
மன்னிக்கவும், கேப்டனோட தேமுதிக போயிடுச்சு, அதை பற்றி பேச வேணாம்.
அதிமுகவில் இன்னைக்கு தேர்தல் அறிக்கையில் வந்து பெண்களுக்கு 3000 ரூபாய் கொடுக்குற மாதம்
மாதமாக 30,000 ரூபா கொடுப்பதற்கு நான் வேண்டுகிறேன், கொடுக்கட்டும், நல்லது தான். அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களும் 500 ரூபாய்க்கு ஆக்குறேன், எதை கேஸ் சிலிண்டரை, பெட்ரோல் 50 ரூபா 60 ரூபா, அட முதல்ல ஆக்கேன், முதல்ல ஆக்கி இந்த டேக்ஸ் ரூபா தூக்கு 28 ரூபா குறையும்ல, அதெல்லாம் ஆக்கிட்டே கேளேன்.
டீசல்
அதெல்லாம் அடுத்த முறை வந்து ஆக்குறது. ஏற்கனவே 38 பேர் ஸ்டாலின் ஐயா எம்பி தானே இருக்காங்க. 38 பேர் வச்சு என்ன பண்ணாங்க? அவங்க ஒன்றும் பண்ணலன்னா நான் இங்கே தனியாக நிற்கிறேன். இப்போ முடிஞ்ச உடனே அவங்க கண்டிப்பாக என் மேலே வழக்கு போடுவாங்க, இவர் தேர்தல் விதிமுறை மீறி பேட்டி கொடுத்தாருன்னு. மனு எப்போ தாக்கல் பண்ணிட்டேனோ அதுக்கப்புறம் நான் தொழுகை வந்து வர வேண்டிய சூழ்நிலை, தொழுகை வந்து தான் ஆகணும். இங்கே இந்த மாதிரி உங்கள் முன்னாடி பேசுகிறேன்.
நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது தொடர்கதையா இருக்குன்ட்டு செல்லூர் ராஜு எக்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க.
அவரை விட பெரிய நடிகர் யாரும் இல்லையே. அவர் தான் எனக்கு குரு, அவர் தான் விஸ்வகுரு, பரமகுரு, நாடக நல்ல மனுஷன்ப்பா அவர். நான் அதிமுகவில் இருக்கையில் பக்கத்தில் உட்காந்து நாங்கள்லாம் பேசியிருக்கோம். நல்ல மனுஷன். அம்மா அங்கே உட்காந்துருந்தாங்கன்னா ஒரு 11 மணி நேரம் இப்படியே நிற்பார், அசையாது, சோறு தண்ணி காக்காமல் நிற்பார். அப்படி ஒரு பக்தன். அதான்ப்பா அந்த விஞ்ஞானி தானே.
நம்ம தர்மாக்கோல் விஞ்ஞானி தானே, நடிகர் அரசியலுக்கு அதிகமாக வந்துட்டாங்களா?
பைக்கு அன்னைக்கு தர்மாக்கோல் போட்டவர்.
இந்த தேர்தலுக்கு நடிகர் விஜய் குரல் கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அவர் ஒரு உரலும் இடிக்க வேணாம். விஜய் இழுக்காமல் நீ இழுக்க மாட்டியா? இல்லை விஜய் இழுப்பேன், அப்புறம் திரிஷாவை இழுப்பேன், நான் ஏதாவது சொல்லுவேன். ஏப்பா இப்படி வம்பு பண்ணுற, ஏப்பா வம்பு பண்ணுற, இந்த விஜய் இழுக்காமல் இருக்க மாட்டேங்கிறாங்கப்பா. அந்த தம்பி என் கூட தான் முதல் படம் நடித்தது. 11 12 படம் நடிச்சிருக்கேன். இப்போ லியோலேயும் அந்த பாட்டு தான் என் பசங்க போட்டிருக்காங்க. நாளை விளம்பரம் வரும். நான் ரெடி தான் வரவா, எம்பியா வேலூருக்கு வரவா அப்படின்னு போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. நீ வேறு கெடுத்து விட்றாதப்பா, போப்பா. விஜய் ரசிகர்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், சரியா? அவர் வர வேண்டிய நேரத்தில் வருவார். உங்களுக்கெல்லாம் நல்ல சிறந்த முறையில் உங்களை சரியான முறையில் வழி நடத்துவார்.
ராமநாதபுரம்
இல்லை, பிஜேபியில் அவருக்கு.
பாப்பா
பிஜேபி கூட்டணியில சுயேட்சை நிற்கிறாரு.
ஏப்பா 2 முறையாக 3 முறை முதல்வராக இருந்தவர் இல்லையா ஓபிஎஸ்? அதுதான் ஐயா. அதாவது அனானப்பட்ட ஓபிஎஸ் அவர்களே சுயேட்சையாக தனியே சின்னத்தில் நிற்கல. இந்த மன்சூர் அலிகான்லாம் நிற்கக்கூடாதாப்பா? ஏப்பா எல்லாத்துக்கும் போய் சொல்லுங்கப்பா. எத்தனையோ பேருக்கு போட்டு பார்த்துட்டீங்க, சரியா?
ஆமா, இந்த முறை டிஎம்கே ஏடிஎம்கே பதில் அண்ணன் தான் நிக்கிறார்.
அப்போ அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது. நான் நிற்கிறேன்,
தனித்து நிக்கிறார் அண்ணன்.
நான் தனியாலாம் நிற்கலப்பா.
எங்களோட
நான் 10 லட்சம் பேரோடு நிற்கிறேன். 6 லட்சம் ஓட்டாவது வாங்கியே ஆகணும், வாங்குவேன்.
கண்டிப்பா
இது சவாலாக நினச்சிக்கிட்டு நான் கடுமையாக வேலை செய்ய வேண்டியிருக்கு. அப்புறம் என்ன விட்டு போச்சு?
எடுத்து விடுங்க.
வேகாத வெயிலில் ஏதோ இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் நன்றி, நன்றி.
நன்றி நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.